மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். அப்பொழுது யோசேப்பு தன்னுடைய சகோதரரை நோக்கி, என் கிட்ட வாருங்கள் என்றான். அவர்கள் கிட்ட போனார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் எகிப்துக்கு போகிறவர்களிடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான் என்று சொல்லி தன்னை தன்னுடைய சகோதரிடத்திலே காண்பித்த ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை. என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, யோசேப்பினுடைய சகோதரர்கள் இவன் மேல் வன்மம் வைத்து, இவன் மேல் பொறாமை கொண்டு, இவனை இவனுடைய தகப்பன் பட்சமாய் நடத்துகிறார், இவனை மட்டும் மிகுந்த அக்கறையுடன் விசேஷமாக நடத்துகிறார் என்கிறதை கண்டு பொறாமை கொண்டவர்களாக இவனை கொலை செய்யவும் தீர்மானிக்கிறார்கள். அதன் நிமித்தம் இவனை ஒரு படுகுழியிலே தூக்கி போடுகிறார்கள். பிறகு அவனுடைய சகோதரனுடைய யோசனையின்படி அவனை அங்கிருந்து தூக்கி எடுத்து அங்கே அந்த வழியாக சென்று கொண்டிருந்த ஒரு கும்பலிடத்திலே, எகிப்துக்கு சென்று கொண்டிருந்த அந்த கும்பலிடத்திலே இவனை இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். ஆனாலும் இந்த சம்பவத்திற்காக யோசேப்பு தன்னுடைய சகோதரரை பழிவாங்காமல், அவனிடத்திலே பகை வைக்காமல், விரோதம் வைக்காமல், அவர்கள் தன்னுடைய சகோதரர்கள் என்று அவன் கண்ட பிற்பாடு அவர்களை தன்னிடத்திலே வரச் செய்து முத்தமிட்டு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினான். பாருங்கள். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, பழிவாங்கும் எண்ணம் அவரிடத்திலே சற்றும் இல்லாதிருந்தது. ஆண்டவர் சொல்லுகிறார், யாரையும் நீங்கள் பழிவாங்காதிருங்கள், யாருக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். பழிவாங்குதல் எனக்குரியது, நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் செய்கிறேன். நீங்கள் உங்களை கெடுத்துக் கொள்ளாதிருங்கள், உங்கள் வாசனையை நீங்கள் கெடுத்துக் கொள்ளாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, ஆண்டவர் சொல்லுகிறார், வார்த்தை சொல்லுகிறது, தன்னுடைய சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான் என்று. ஆம், என்ன பகை இருந்தால், எப்பேற்பட்ட கசப்பு வெறுப்பு இருந்தாலும் அதை நீங்கள் களைந்து போட்டு மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாய் காணப்படுங்கள். அதற்கு தக்கதான பலனை உங்களுக்கு தந்து உங்களை மேன்மைப்படுத்துவார் என்கிறதிலே நீங்கள் அதன் நிமித்தமாக பரலோகத்திலே சொத்துக்களை நீங்கள் சேர்க்கிறீர்கள் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆமென்.